பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். Welcome to Vetri Astro TV. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் வந்து ஆனி மாதம் 14 நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுவார். அதுக்கு பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில வந்து எப்பவும் போல கேது அங்க இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலையை பார்க்கிறோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்கு உண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில வரும். அப்ப நீங்க இதை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்க இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு.
அடுத்தபடியாக ரிஷபராசி நேயர்களை பற்றி பார்ப்போம். ரிஷபராசி அல்லது லக்னக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்துல அவங்க என்னென்ன நினைச்சாங்களோ அத்தனையும் சாதித்து ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதமாக அவர்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வீடு இடம் வாங்கக்கூடிய சூழல்கள் தட்டி நழுவி போய்கிட்டே இருந்தாலும் இந்த மாதத்தில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. நிச்சயமாக நீங்க இடம் நிலம் பாடுலாம் வாங்குவீங்க. பதவிக்காக, பதவி உயர்வுக்காக காத்திருந்தவர்கள் வேலையில, அலுவலகத்துல அல்லது அரசியல் துறையில இல்ல அரசாங்கத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அரசு மூலியமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக ஏதாவது உங்களுக்கு பணம் வர வேண்டி இருந்து ஒரு பென்ஷனோ சாங்ஷன் ஆகாமல் இருந்து ஒரு நாள் அது பெண்டிங் இருந்ததுன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. நீங்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது ஆன்மீக பயணமாக கூட இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த வெளியூர் பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. சுற்றுலா பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சுற்றுலாக்கள், அதாவது இன்ப சுற்றுலா சொல்லுவாங்க, ஒரு டூர்ஸ், ஃபேமிலியோட டூரு இல்ல நண்பர்களோட டூர் போகிறது, இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சகோதரர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. குலதெய்வ வழிபாடு முக்கியமா நீங்க இந்த மாதத்துல செஞ்சே ஆகணும். ஏன்னா ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். உங்களுடைய வேலைகளை பார்த்து மற்றவர்கள் பொறாமப்படுவாங்க, என்ன இவங்க இப்படி செய்யறாங்களே சொல்லிட்டு. அதாவது மற்றவங்களை விட நீங்க அதிகமா வேலை செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். உங்களுடைய ஆற்றல் ஈடு இணையற்றது. நீங்கள் எதை வேணாலும் தைரியமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வல்லமை உடையவர்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் உங்களை மட்டம் தட்டி வச்சுட்டு இருப்பாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க உங்க வேலையை என்னவோ, கரெக்டான வேலை என்னவோ, யாருக்கும் பயந்து நீங்க குறைச்சோ அதிகமோ செய்யாதீங்க. உங்க வேலை என்னவோ அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்கு பின்னாடியே உங்களுடைய வேலைக்கு உண்டான ரெகக்னேஷன், அதாவது ஒரு பாராட்டு, ஒரு உத்தரவாதம் உங்களுக்கு வரக்கூடிய நேரங்கள்லாம் உண்டு. அதனால ரிஷபராசி உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான், அவர் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால சுகபோக ஸ்தானங்கள் நல்ல வாய்ப்புகள்லாம் உண்டு. அதுதான் அந்த பயணங்கள், சுற்றுலாக்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் மேற்கொள்ள நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுல உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள், வருடங்கள் ஏதாவது இருந்தால் உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டா சரியா செஞ்சு முடிச்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா அதுக்கு உண்டான ஒரு மரியாதையும் பாராட்டுகளையும் உங்களை வந்து அடியும் வந்து சேரும் என்று உறுதியா சொல்றேன் இந்த ஆகஸ்ட் மாதத்துல. அதனால எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, முன்னேறி போயிட்டே இருங்க. நான் இருக்கேன்.
நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றேனே, அது காரணம் என்ன தெரியுமா? ஜோதிட ரீதியாக எங்க குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவன் எல்லாம் பிழைக்க வைக்கலான்றார். ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றாற் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த 9 கிரகங்கள்ல அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்கு, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்கு. அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாம நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான், மேச ராசியில வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும். அதே மேச ராசினியர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்ல உங்களுடைய இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதுல எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எங்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலியமா இப்போ சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அதை நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்க மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.